வருஷ காலமா இல்ல.
இப்ப தண்ணிக்கு என்ன பண்றீங்க?
இப்ப தண்ணி வந்து ஒரு பானை தண்ணி வந்து 10 ரூபாய் காசு கொடுத்து தண்ணி வண்டியில வாங்குறோம்.
காசு கொடுத்தாங்க.
இந்த குளத்துக்குள்ள வந்து யாரும் துப்புரவு இல்லாதவங்க இறங்கக்கூடாது. சக்தி உயர்ந்த ஐயா.
கையை காட்டுங்க, கையை காட்டுங்க. நீ எப்படி எப்படி காட்டுங்க. சத்தியமா நான் சரி பண்ணி தரேன்.
தேங்க்ஸ்யா.
இவர் கொடுக்கும் வாக்குறுதி அரசியலுக்காக அல்ல, தனது வருமானத்திற்காக அல்ல, தனது ஊருக்காக, உறவுக்காக அல்ல, உலகின் நீருக்காக.
தண்ணி வந்துச்சா?
இதுல தண்ணி வந்துருச்சு. தண்ணியை நம்ம பேசி நம்ம இத இது பண்ணிட்டு போனதுக்கு பிறகு 8 நாள் கூட இல்ல, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டி நான் தண்ணி குடிக்கணும்னு சொன்னதுக்கு தண்ணி அள்ளி குடிக்கிற நிலைமைக்கு வந்திருக்கே. இப்ப தண்ணி வந்துருச்சு, கண்டிப்பா தண்ணி வந்துருச்சு.
தண்ணி வந்துருச்சா? சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ராமநாதபுரத்தின் வறட்சி மிகுந்த 455 கிராமத்தின் நீர் ஆதார தலையெழுத்தை இவரால் மாற்றிவிட முடியுமா? முடியும் என நிரூபித்து காட்டி நிற்கும் இளைஞன்.
உங்களுக்கு இங்க தீர்வுனா என்ன வேணும்?
என்ன வேணும்னா எங்களுக்கு வந்து அடிகுழாய் கூட சுத்தம் இல்லாம இருக்கு. அடிகுழாயும் சீர் பண்ணணும். அது போக எங்க தோண்டினாலும் வந்து உப்பு தண்ணி தான் வருது. கிணறே தோண்டினாலும் உப்பு தண்ணி தான் வருது. அதை வந்து எங்களுக்கு நல்ல தண்ணியை ஆக்கி கொடுக்கணும். அப்படின்னா ஏதோ ஓரளவு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும்.
உலக வரைபடத்தில் அதி வறட்சி பகுதியான கென்யா சென்று வென்று நிற்கும் தமிழ் மண்ணின் மைந்தன். தமிழகத்தின் காணாமல் போன பல ஊருணி ஏரிகளை மீட்டு எடுத்து இந்திய ராணுவத்தாலும் ஈர்க்கப்பட்டு பல இடங்களில் பணி செய்து இந்தியாவின் பல மாநிலங்களுக்கும் சென்று சொல்லி வைத்து நீர்வளத்தை கில்லி மாதிரி கொண்டு வந்து சாதித்துக் கொண்டிருக்கும் ஒரு சாமானியன். புயலினால் அழிந்து போன தனது கிராமத்தை, விவசாயத்தை விட்டுவிட்டு சென்றால் அது துரோகம் என நினைத்து வெளிநாட்டு வேலையை துச்சமென உதறி தள்ளி திரும்பிய பொறியாளர். அன்று அவரோடு கரம் கோர்த்த நண்பர்கள், சமூக ஆர்வலர்கள் பேராவூரணியில் செய்த நீர் புரட்சி இன்று இந்திய அளவில் 188 ஏரிகள், 1080 கிலோமீட்டர் ஆற்று வாய்க்கால்கள், 20,40,000 மரங்கள், 5,20,000 பனை மரங்கள் என ஏற்படுத்தி இயற்கையோடு பயணம் செய்து கொண்டிருக்கும் இவர் யார்? தஞ்சை மாவட்டம் பேராவூரணி நாடியம் கிராமத்தை சேர்ந்த இளைஞர் நிமல் ராகவன். விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். என்ஜினியரிங் முடித்த இவருக்கு துபாயில் வேலை, பிறகு புனேயில் நல்ல வருமானத்தில் வேலை கிடைத்தது. அவர் அப்படியே சக மனிதனை போன்று சென்றிருந்தால் இன்று பல ஊடகங்கள் இவரை பற்றி பேசியிருக்காது, சாதனையாளராக மாறியிருக்க மாட்டார். அவருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தது கஜா புயல். ஆம், அது 2018ஆம் ஆண்டு. கடலூர் தொடங்கி தஞ்சை, புதுக்கோட்டை வரை கோடிக்கணக்கான மரங்கள், தென்னை மரங்கள் மடிந்து போன மாபெரும் துக்க வருடம். பல லட்ச விவசாயிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியானது. நிமல் ராகவனின் விவசாய நிலங்களும் தான் வேறு வேலைக்கு செல்ல வேண்டிய நிலை. தனக்குத்தான் வேலை இருக்கே, என எண்ணி அவர் பெட்டி படுக்கைகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விடவில்லை. அதற்கு மாறாக நண்பர்கள் உறவுகளோடு ஒருங்கிணைந்து கஜாவினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுக்கும் பணியில் ஈடுபட்டார். தங்களது பகுதி மட்டுமல்லாது சுற்றுவட்ட மாவட்டங்களிலும் தென்னை விவசாயம் மாண்டு போனது கண்டு அதிர்ச்சியடைந்தார். அதனை மீட்டெடுப்பது குறித்து யோசித்த போது பேராவூரணியில் பெருமளவு விவசாயிகள் 25 வருடத்திற்கு முன்பு நெல் விவசாயிகளாக இருந்த நிலையில் தென்னை விவசாயத்திற்கு ஏன் மாறினார்கள் என யோசிக்க வேண்டியிருந்தது. வரலாற்றை தேடினால் பல ஏரிகள், கிளை ஆறுகள், ஆற்று வாய்க்கால்கள், ஊரணி குளங்கள் குப்பை கூலங்களாகவும் செடி கொடிகள் வளர்ந்து மண்டியும் நீர் ஆதாரமும் நிலத்தடி நீர் ஆதாரமும் இல்லாததால் குறைந்த அளவு தண்ணீர் பாசனம் இருந்தாலே பராமரிப்பு குறைவாக இருந்தாலுமே வருமானம் தரக்கூடிய தென்னை விவசாயத்திற்கு மாறியது தெரிய வந்தது. மேலும் ஒருபுறம் அண்டை மாநிலத்தில் தண்ணீருக்காக கையேந்தி கொண்டிருக்கும் நீதிமன்ற பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்க, விவசாய தண்ணீருக்கு தேவையான டிஎம்சியை விட கடலில் வீணாக 100 டிஎம்சிக்கும் அதிகமான தண்ணீர் கலந்து கொண்டிருப்பது ஏன் என யோசித்தார். அவரின் முதல் முன்னெடுப்பு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் தான். பேராவூரணியில் பெரிய ஊரணி புரட்சி. 564 ஏக்கர் ஏரி அது. அந்த ஏரி முற்றிலும் பராமரிப்பு இன்றி குப்பை கொட்டும் இடமாகவும் மணல் மாஃபியாக்களின் ஆக்கிரமிப்பு இடமாகவும் இளைஞர்கள் முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்திருந்த திட்டங்களுக்கு மேல் தங்களை அறியாமல் கிரிக்கெட் மற்றும் கில்லி தாண்டு விளையாடி கொண்டிருந்த நாள் அது. நிமல் ராகவன் தனது முக்கிய நண்பர்கள், ஊர்க்காரர்களும் சமூக ஆர்வலர்களும் இணைந்து நிதி திரட்டி முதற்கட்டமாக 20,000 ரூபாயுடன் களம் இறங்கினார். அவரை பார்த்து கை கொட்டி சிரித்தவர்கள், ஏளனம் செய்தவர்கள் அதே ஊரை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் என்று நிமல் கூறுகிறார். விமல் ராஜுக்கு சமூக ஆர்வலர்கள் சமூக வலைதளத்தின் வாயிலாக கை கொடுத்தனர் பலர். தங்களது இந்த முன்னெடுப்பால் சுமார் 3000 ஏக்கர் விவசாய நிலம் பயன்பெறும் என முகநூல் உள்ளிட்ட வலைதளத்தில் பதிவிட அருகாமை கிராமத்து கிரிக்கெட் குழுவினர் தங்களால் இயன்ற தொகையை முன்வந்து கொடுத்தார்களாம். அமெரிக்க வாழ் தமிழர் ஒருவர் அது எனது சொந்த ஊர் என கூறி 1 லட்சத்தை அள்ளி கொடுக்க, அடுத்தடுத்த முன்னேற்றத்தினால் பெரிய பெரிய ஹிட்டாச்சி எந்திரங்கள் களத்தில் இறக்கப்பட்டு அந்த ஏரி முழுவதும் தூர்வாரப்பட்டு அன்றைய தினம் நீர்வளத்துறை அதிகாரிகள் நீர் பாசனம் உங்கள் ஏரிக்கு வருகிறது என தெரிவிக்க மடையை திறந்து விட்டனர். போது அந்த ஏரியை நிரப்ப ஆர்ப்பரித்து வந்து கொண்டிருந்த நீர் அந்த ஏரிக்காக கஷ்டப்பட்ட இளைஞர்கள் கண்களிலும் கண்ணீராக ததும்பியது. 564 ஏக்கரும் நிரம்பியது. இதனால் அழிந்து போன பல குளங்களும் ஏரிகளும் சுற்றியுள்ள ஊருணிகளும் நீராதார ஊற்றாக உருவெடுத்து தானாக நிரம்பியது. இந்த வெற்றி அருகாமை கிராமங்களுக்கும் மாவட்டங்களுக்கும் செல்ல நூற்றுக்கணக்கான ஏரிகளின் புனரமைப்பு பணி. அடுத்ததாக அவருக்கு வந்த இந்திய ராணுவ அதிகாரிகளின் அதிகாரப்பூர்வ அழைப்பு. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் மாவட்டத்தில் கங்கை நதியின் நீர்வளம் வரக்கூடிய ஒரு ஏரியை புனரமைத்து கொடுத்தார். அடுத்ததாக அவருக்கு ஜம்மு, ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மேற்கு வங்காளம், மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா என பல மாநிலங்களிலும் அழைப்புகள் வர இயற்கை அன்னையோடு கைகோர்த்து தனக்குள்ள அனுபவத்தில் உள்ளூர் மக்களோடு அரசு அதிகாரிகளோடு இணைந்து அவர் எடுத்த முன்னெடுப்புகள் அனைத்தும் வெற்றிதான். அதில் முக்கியத்துவமாக பார்க்கக்கூடிய ராமநாடு சாயல்குடி, அங்கு கிட்டத்தட்ட மறைந்தே போய்விட்ட 15 கிலோமீட்டர் நீளம் கொண்ட வாய்க்கால், அதன் மூலம் 150 ஏரிகள் பயன்பெற்று 455 கிராமங்கள் விவசாய நிலங்கள் பயன்பெறும் என்ற நிலையில் சங்கரன் தேவன் கண்மாய்க்கு செல்லக்கூடிய அந்த வழித்தடத்தை புனரமைத்து கொடுத்த விமல் ராகவனுக்கு வாழ்வில் அது ஒரு முக்கியமான அத்தியாயம்தான். வறட்சி பகுதியான ராமநாதபுரத்தில் தற்போது சாயல்குடியை சுற்றியுள்ள பல கிராமங்களில் விவசாயங்கள் மீட்டெடுக்கப்பட்டுள்ளன. அடுத்தடுத்து இன்று வரை 188 ஏரிகள், 1080 கிலோமீட்டர் ஆற்று வாய்க்கால்கள் மீட்டெடுக்கப்பட்டுள்ளன என்றும் 20,40,000 மரங்கள், 5,20,000 பனை மரங்கள் விதைக்கப்பட்டு இயற்கை அன்னையோடு அவரது அந்த நீண்ட பயணம் இன்று ஆப்பிரிக்கா, கென்யா என தேசம் கடந்து அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. தன் நலம் தனது குடும்பத்தின் நலம் என்று பார்த்து செல்லாமல் தன்னை வளர்த்திட்ட மண்ணுக்கு செய்யும் துரோகம் என என்று திரும்பினாரோ அன்று இயற்கை அன்னை அவரை கரம் பிடித்து அழைத்து செல்ல தொடங்கிவிட்டாள் என்பதற்கு உதாரணமாக அவர் சென்று கால் வைக்கும் இடமெல்லாம் இயற்கை அன்னை மழையாய் பொழிந்து ஏரிகள் நிரம்பி அந்த ஊர் மக்கள் நன்றி தெரிவித்து வரும் சம்பவங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. தொடர்ந்து பல முன்னெடுப்புகளை எடுத்து வரும் நிமல் ராகவனுக்கு பாராட்டுகளும் நன்றிகளும் குவிந்து வருகின்றன.